தென்னாப்பிரிக்காவில் உள்ளதைப் போன்று தமிழ்நாட்டிலும் சாமி நாகப்பன் படையாட்சிக்கு நினைவு மண்டபம் அமைக்க வேண்டும் என வலியுறுத்தி மயிலாடுதுறையில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் மயிலாடுதுறை எம்பி, எம்எல்ஏ முன்னிலையில் தீர்மானம் நிறைவேற்றம். மயிலாடுதுறை மாவட்டத்தை சேர்ந்த சாமி நாகப்ப படையாச்சி தென்னாப்பிரிக்காவில் சத்தியாகிரக போராட்டத்தில் பங்கெடுத்து சிறை சென்று உயிர் தியாகம் செய்தவர். அவரின் 116ஆம் ஆண்டு நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்பட்டது. சாமி நாகப்பன் படையாட்சியார் நற்பணி மன்ற சார்பில் சுமார் 500 பேர் பேரணியாக சென்று கூரை நாட்டில் உள்ள அவரது உருவச்சிலைக்கு மாலை அணிவித்து பின்னர் தனியார் திருமண மண்டபத்தில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. மயிலாடுதுறை எம்பி சுதா, எம்எல்ஏ ராஜ்குமார், மாவீரன் வன்னியர் சங்க நிறுவனர் மணிகண்டன் ஆகியோர் பங்கேற்ற இக்கூட்டத்தில் தென்னாப்பிரிக்காவில் உள்ளதைப் போன்று தமிழ்நாட்டிலும் சாமி நாகப்பன் படையாட்சிக்கு நினைவு மண்டபம் அமைக்க வேண்டும், மயிலாடுதுறை மணக்குடியில் திறக்கப்படவுள்ள புதிய பேருந்து நிலையத்திற்கு சாமி நாகப்பன் படையாச்சி பெயரை சூட்ட வேண்டும் உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இதேபோல் பாட்டாளி மக்கள் கட்சியின் இரண்டு அணிகளின் சார்பாகவும் மாவட்ட செயலாளர்கள் பாக்கம் சக்திவேல், சித்தமல்லி பழனிசாமி ஆகியோர் தலைமையில் நினைவேந்தல் நிகழ்ச்சி நடத்தப்பட்டது.
படையாச்சியாரின் புகழ்! சாமி நாகப்ப படையாச்சியாரின் புகழ்! சாமி நாகப்ப படையாச்சியாரின் புகழ்! மாவீரன்
தாக்கப்பட்ட போது தன் உயிரை தந்து காந்திஜியை காப்பாற்றிய அந்த நினைவாக நமது பாராளுமன்ற உறுப்பினர் சொன்ன மாதிரி அவங்களுக்கு ஒரு மணிமண்டபம் ஒன்று அமைக்க வேண்டும். என் அங்கத்திலே சங்கமாக அணிவகுக்கின்ற என் அண்ணனுக்கு அந்த இந்திரா காலனிக்கு பட்டா வாங்கி தரேன்னு சொல்லி அன்னைக்கு நாங்கெல்லாம் போய்
இப்படி இப்படி இந்த சைடு போ. இப்படி இப்படி.
ஓகேண்ணா, ஓகே தானே?
பாடுபட வேண்டும், அதுக்கு ஒத்துழைப்போட பணியாற்றுவோம் என்று சொன்னார்கள். இதே போல ஒவ்வொரு மனதை நெஞ்சில் நிறுத்தி மஞ்சளி மலர்தூவி அஞ்சலி செலுத்திருக்கிறோம். புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம். மக்கள் கட்சி,
பாட்டாளி மக்கள் கட்சி,
வன்னிய சங்கமம்,
வன்னிய சங்கமம்,
மயிலாடுதுறையிலே நாகப்ப படையாச்சிக்கு,
நாகப்ப படையாச்சி தியாகத்தின் திருவுருவமே,
திருவுருவமே, தியாகத்தின் திருவுருவமே,
தியாகத்தின் திருவுருவமே.
அப்படியே எடுத்து கொடுங்க எல்லாருக்கும்.
முக்கியமான கதாநாயகன் மயிலாடுதுறை டவுனுக்கு.
போடலாமா?
ஆ, போடலாண்ணே.
அப்படியே போடுங்க எல்லாரும்.
அந்த கட்டுரையை எழுதிய அந்த புத்தகத்தை நம்ம மக்களுக்கெல்லாம் அதை விநியோகிக்க வேண்டும். இப்படி இந்த மயிலாடுதுறை
தான் பிறந்தார். சாமி நாகப்ப படையாட்சி என்ற ஒரு சத்தியாகிரக
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.